அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். முன்னோர்களை நினைக்காம ஒரு நாளும் நம்ம வாழ்க்கை நல்லா போகாது. நம்ம munnorgal இல்லைன்னா நம்ம இல்ல. நம்ம munnorgal தான் நம்ம வாழ்க்கைக்கான வேறு. ஒரு மரத்துக்கு வேறு இல்லைன்னா அது நிற்க முடியாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லைன்னா நிம்மதியா வாழ முடியாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் சில பேருக்கு எதுவுமே சரியா நடக்காது. பணம் வந்துட்டு உடனே போயிடும். உடம்பு சரியில்லாம அடிக்கடி தொந்தரவு வரும். வீட்டுல சண்டை சச்சரவா இருக்கும். மனசுக்கு நிம்மதி இருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா பல நேரம் நம்ம முன்னோர்களை நம்ம மறந்துடுறது தான் காரணமா இருக்கும். இந்த மாதிரி முன்னோர்களை பற்றின உண்மை தகவல்களும் நம்ம வாழ்க்கைக்கு பயன்படும் ஆன்மீக விஷயங்களும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் உங்களுக்கு நேரத்தோட கிடைக்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பயனுள்ள விஷயம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. முன்னோர்களை நினைக்காம வாழ்ற வாழ்க்கை ரோடு இல்லாம பயணம் பண்ற மாதிரி. எங்க போறோம் எப்படி போறோம் நமக்கே தெரியாது. அதனாலதான் நம்ம பெரியவங்க எல்லாம் மாதம் ஒரு முறை அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு tharpanam கொடு, அவங்களுக்கு தண்ணீர் கொடு, அவங்கள நினைச்சு ஒரு நிமிஷம் மனசார கண்ணு மூடி நன்றி சொல்லு அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், tharpanam அப்படின்னா என்ன? அது பெரிய பெரிய சடங்கா? பூஜாரி கூப்பிடணுமா? நதி கரையில தான் செய்யணுமா? வீட்டுல செய்யக்கூடாதா? இதெல்லாம் நமக்கு முடியலன்னா என்ன பண்ணணும்? இதெல்லாம் ஒன்னும் கஷ்டம் இல்லை. முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்கறது ரொம்ப எளிய விஷயம்தான். மனசு சுத்தமா இருந்தா போதும், உள்ளம் நெஞ்சு நிறைய மரியாதை இருந்தா போதும். அதுதான் முன்னோர்களுக்கு முக்கியம். tharpanam அப்படின்னா எள்ளும் தண்ணீரும் சேர்த்து நம்ம முன்னோர்களை நினைச்சு இந்த தண்ணீர் உங்களுக்காக, நீங்க எங்களை காப்பாத்தணும், எங்க வீட்டுக்கு நிம்மதி கொடுக்கணும், எங்க குடும்பத்தை நல்லா நடத்தணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு கொடுக்கிற ஒரு வழிபாடு. இதுல பெரிய பெரிய மந்திரம் தேவையில்லை, பெரிய பெரிய செலவு தேவையில்லை. மனசுதான் முக்கியம். நம்ம மனசு சுத்தமா இருந்தா நம்ம சொல்ற வார்த்தை முன்னோர்களுக்கு கண்டிப்பா கேட்கும். இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த அமாவாசை நேரம் பிப்ரவரி மாதம் பதினாறு ஆம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தேழு நிமிடத்திலிருந்து பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை அமாவாசை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க முன்னோர்களை நினைச்சு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுத்தாலே போதும், அது கூட பெரிய புண்ணியமா மாறும். பல பேருக்கு நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. அமாவாசை வந்துச்சுன்னா வெளியே போயிடுவாங்க, தூங்கிடுவாங்க, மறந்துடுவாங்க. அப்புறம் வாழ்க்கை சரியா இல்லைன்னு சொல்லி புலம்புவாங்க. முன்னோர்களை மறந்துட்டு நல்லது எதிர்பார்க்கிறது விதை விதைக்காம அறுவடை எதிர்பார்க்கிற மாதிரி. இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. கடைசி வரைக்கும் கேட்டா முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்கிற முழு முறையும், வீட்டுல எப்படி செய்யணும், வெளியே எங்க செய்யணும், யார் யார் செய்யணும், பெண்கள் செய்யலாமா, வேலைக்கு போறவங்க எப்படி செய்யணும், இதெல்லாம் ஒவ்வொன்றா தெளிவா சொல்ல போறேன். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்பிக்கை இல்லாம எந்த வழிபாடும் பலன் தராது. நம்பிக்கையோட முன்னோர்களை நினைச்சா அவங்க கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உதவும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க.
உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்லுங்க. முன்னோர்களை மறக்காத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை. முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்கணும்னா முதல்ல மனசு அமைதியா இருக்கணும். குளிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. குளிச்சா உடம்பு மட்டும் இல்ல, மனசும் சுத்தமாகும். மனசு சுத்தமா இருந்தா நம்ம சொல்லுற வேண்டுதல் சரியா போய் சேரும். வீட்டுல tharpanam கொடுக்கணும்னா ஒரு சின்ன தாமிர பாத்திரம் அல்லது ஒரு ஸ்டீல் கிண்ணம் எடுத்துக்கலாம். அதுல சுத்தமான தண்ணீர் ஊத்தணும். அதுக்குள்ள சிறிதளவு எள்ளு போடணும். எள்ளு இல்லைன்னா வெறும் தண்ணீரே இருந்தாலும் போதும். முன்னோர்களுக்கு முக்கியம் நம்ம மனசுதான். அந்த தண்ணீரை கையில எடுத்துக்கிட்டு கிழக்கு திசை பக்கம் முகம் திருப்பி நிக்கணும். அப்புறம் மனசுக்குள்ள எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எங்க munnorgal எல்லாரும் இந்த தண்ணீரை ஏற்றுக்கிட்டு எங்க வாழ்க்கைக்கு அருள் கொடுங்க, எங்க வீட்டுக்கு நிம்மதி கொடுங்க, எங்க குடும்பத்தை நல்ல பாதையில நடத்துங்க அப்படின்னு மனசார சொல்லணும். சொல்லிட்டு அந்த தண்ணீரை மெதுவா தரையில விடணும். அது வீட்டுக்கு வெளியே விட்டா இன்னும் நல்லது. வீட்டுக்கு வெளியே இடம் இல்லைன்னா வீட்டுக்குள்ள ஒரு செடிக்கு ஊத்தலாம். செடி கூட ஒரு உயிர் தான். உயிருக்கு கொடுக்கிற தண்ணீர் புண்ணியமா மாறும். பல பேருக்கு சந்தேகம் இருக்கும், நதி கரையில தான் செய்யணுமா, குளம் கடல் போனா தான் பலன் கிடைக்குமா, வீட்டுல செய்தா பலன் கிடைக்காதா? இதுக்கான பதில் ரொம்ப எளிது. வீட்டுல செய்தாலும் பலன் கிடைக்கும். நதி கரையில செய்தா புண்ணியம் கொஞ்சம் அதிகம்னு பெரியவங்க சொல்றாங்க. அது அவ்வளவுதான். ஆனா வீட்டுல செய்தாலும் munnorgal கண்டிப்பா ஏற்றுக்குவாங்க. வேலைக்கு போறவங்க கால நேரத்துல செய்ய முடியலன்னா அமாவாசை நேரத்துக்குள்ள சிறிது நேரம் எடுத்துக்கிட்டு செய்யலாம். முக்கியமா அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைக்காம விடக்கூடாது. ஒரு நிமிஷம் கூட போதும், ஒரு சொட்டு தண்ணீர் கூட போதும். அது கூட முன்னோர்களுக்கு ஒரு மரியாதை தான். பெண்கள் செய்யலாமா? இதுவும் நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம். பெண்களும் செய்யலாம். திருமணமான பெண்கள் கணவனோட சேர்ந்து செய்தா இன்னும் நல்லது. திருமணமாகாத பெண்கள் தங்கள் முன்னோர்களை நினைச்சு மனசார தண்ணீர் கொடுத்தா அதுவும் சரியான வழிபாடுதான். முன்னோர்களுக்கு ஆண் பெண் வேறுபாடு கிடையாது, மரியாதை தான் முக்கியம். ஒரே வீட்டுல பல பேர் இருந்தா யார் செய்யணும்? அதுவும் கேள்வி வரும். மூத்தவர் ஒருவர் செய்தாலே போதும். அனைவரும் மனசார முன்னோர்களை நினைச்சா அது இன்னும் நல்ல பலன் தரும். ஒரே வீட்டுல பத்து பேர் தண்ணீர் ஊத்தினாலும் ஒவ்வொருத்தரும் மனசு இல்லாம செய்தா அதுக்கு அர்த்தம் இல்ல. tharpanam கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள விளக்கு ஏத்தலாம். குல தெய்வத்தை நினைச்சு ஒரு நிமிஷம் கண்ணு மூடி நன்றி சொல்லலாம். எங்க வீட்டை இதுவரைக்கும் காப்பாத்தி எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்கு நன்றி, இன்னும் எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு மனசார சொல்லலாம். அதுக்கப்புறம் வீட்டுல சமைக்கிற உணவுல ஒரு பங்கு காகங்களுக்கு வைக்கலாம். பசுக்களுக்கு கொஞ்சம் உணவு கொடுக்கலாம். ஏழை யாராவது தெரிஞ்சா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இது எல்லாமே முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்ததுக்கு இணையான புண்ணியம்தான். முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்கும்போது சில தவறுகளை நாம அறியாம செய்யறோம். அந்த தவறுகள் தான் பல நேரம் நம்ம வாழ்க்கையில பலன் வராம இருக்கிறதுக்கு காரணமா மாறுது. அதனால அந்த தவறுகள் என்னன்னு இப்போ தெளிவா புரிஞ்சுக்கணும். முதலாவது தவறு மனசு இல்லாம செய்வது. அமாவாசை வந்துச்சு, அதனால ஏதோ ஒரு காரியமா தண்ணீர் ஊத்திட்டோம் அப்படின்னு அலட்சியமா செய்வது. இப்படி செய்தா அது முன்னோர்களுக்கு மரியாதை இல்லாத மாதிரி ஆகும். munnorgal நம்ம மனசு எப்படின்னு தான் பார்க்கறாங்க. நம்ம கையில இருக்கிற தண்ணீர் அளவே இல்ல. இரண்டாவது தவறு அமாவாசை நாள்ல சண்டை சச்சரவா இருக்கிறது. வீட்டுல கோபம், பேச்சு வாக்குவாதம், அழுகை, பகை மனசு.
இப்படி இருந்தா முன்னோர்களுக்கு கொடுக்கிற தர்ப்பணத்தின் பலன் குறையும். அமாவாசை நாள்ல முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருக்கணும். யாருடனும் தேவையில்லாம வாக்குவாதம் செய்யக்கூடாது. மூன்றாவது தவறு, அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைக்காம வெளியே கேளிக்கை, அலைச்சல், பொழுதுபோக்கு இதுல மூழ்கி போயிடுவது. இது எல்லாம் முன்னோர்களை மறந்த மாதிரி ஆகும். அமாவாசை நாள்ல குறைந்தது ஒரு நிமிஷம் கூட முன்னோர்களை நினைச்சு நன்றி சொல்லணும். நான்காவது தவறு, tharpanam கொடுத்துட்டு உடனே கேவலம் பண்ற பேச்சு, பிறரை இழிவா பேசுவது, தூற்றுவது, பொய் பேசுவது, இது எல்லாம் செய்தா அப்ப கொடுத்த தர்ப்பணத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அமாவாசை நாள் ஒரு சின்ன விரத நாள் மாதிரி நினைச்சுக்கோ. முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்த்தை பேசு. ஐந்தாவது தவறு, tharpanam கொடுக்கிறது ஆண்களுக்குத்தான், பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தவறான நம்பிக்கை. இது முற்றிலும் தவறு. முன்னோர்களுக்கு மரியாதை காட்டுற மனசு இருந்தா போதும். அது ஆனா பெண்ணா முக்கியமே கிடையாது. பல பேர் இன்னொரு விஷயத்தை பயந்து செய்ய மாட்டாங்க. அமாவாசை நாள்ல தண்ணீர் ஊத்துனா பிசாசு வரும், கெட்ட சக்தி வரும் அப்படின்னு பயம் காட்டுவாங்க. இது எல்லாம் மூட நம்பிக்கை. அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைச்சு தண்ணீர் கொடுக்கிறது மிகவும் நல்லது. கெட்டது எதுவும் நடக்காது, மாறாக நல்லதே நடக்கும். சில பேர் எங்க வீட்டுல துக்கம் இருக்கு, எங்க வீட்டுல சுப காரியம் இல்ல, அதனால tharpanam கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது கூட தவறான புரிதல். துக்கம் இருந்தாலும் முன்னோர்களை நினைக்கிறது தவறில்லை. munnorgal தான் நம்ம துக்கத்தை குறைக்க உதவி செய்யக்கூடிய சக்தி. tharpanam கொடுத்த நாள்ல முடிஞ்ச வரைக்கும் அசைவ உணவு தவிர்க்கலாம், மது மயக்கம் தவிர்க்கலாம். இது கட்டாயம் இல்ல. ஆனா இப்படி தவிர்த்தா மனசு சுத்தமா இருக்கும். மனசு சுத்தமா இருந்தா நம்ம வேண்டுதல் இன்னும் வலிமையா போய் சேரும். பல பேருக்கு என்ன சொல்லணும் தெரியாம இருக்கும். மந்திரம் தெரியாது, சொல்ல வார்த்தை வராது. இதுக்கெல்லாம் கவலை வேண்டாம். முன்னோர்களுக்கு நம்ம மனசுல இருக்கிறத எளிய வார்த்தையில சொன்னாலே போதும். எங்களை காப்பாத்துங்க, எங்க வீட்டுக்கு நிம்மதி கொடுங்க, எங்க வாழ்க்கைய நல்ல பாதையில நடத்துங்க, இதுதான் போதும். அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைச்சு சின்ன சின்ன நல்ல காரியங்கள் செய்தாலே அது பெரிய புண்ணியமா மாறும். நல்ல காரியம் அப்படின்னா பெரிய பெரிய செலவு தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில இயல்பா செய்யக்கூடிய விஷயங்களே போதும். முதல்ல வீட்டில் இருக்கிற பெரியவங்களிடம் மரியாதையா பேசு. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி உயிரோட இருக்கிற முன்னோர்களே தான். அவங்களுக்கு மரியாதை கொடுத்தா மரணமடைந்த முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்க. வீட்டுல பெரியவங்களோட மனசு நோகாம பாத்துக்கோ. அடுத்தது, அமாவாசை நாள்ல ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரு தட்டில் சாப்பாடு கொடுத்தாலே போதும். அது கூட முன்னோர்களுக்கு கொடுத்த tharpanam போலதான். ஏழைக்கு கொடுக்கிற உணவு முன்னோர்களுக்கு போய் சேரும் புண்ணியம். அடுத்தது காகங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது. காகங்கள் முன்னோர்களின் தூதர்கள் மாதிரி பெரியவங்க நம்புவாங்க. காகம் சாப்பிட்டுச்சுன்னா munnorgal திருப்தி அடைஞ்சாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அதனால அமாவாசை நாள்ல காகங்களுக்கு ஒரு பங்கு உணவு வைக்கலாம். அடுத்தது பசுக்களுக்கு உணவு கொடுக்கிறது. பசு ஒரு புனிதமான உயிர். பசுவுக்கு கொடுக்கிற ஒரு கைப்பிடி உணவு கூட பெரிய புண்ணியமா மாறும். munnorgal அதை பார்த்து மகிழ்வாங்கன்னு நம்பிக்கை.
அடுத்தது எறும்புகளுக்கு சர்க்கரை அரிசி சிறிது அளவு வைக்கலாம். சின்ன உயிர்களுக்கு உதவி செய்வதும் முன்னோர்களுக்கு காட்டுற மரியாதை தான். நம்ம munnorgal நல்ல மனசு உள்ளவங்களைத்தான் ஆசீர்வதிப்பாங்க. அமாவாசை நாள்ல முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசாதே, பிறரை காயப்படுத்தாதே, கோபத்தை கட்டுப்படுத்து. இது எல்லாம் சின்ன விஷயம் போல தோணினாலும் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். பல பேருக்கு அமாவாசை நாள்ல வேலைக்கு போக வேண்டியிருக்கும். அப்போ என்ன செய்யணும்? வேலைக்கு போகிறதுனால முன்னோர்களை மறக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலை கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கண்ணு மூடி முன்னோர்களை நினைச்சு எங்களை காப்பாத்துங்க, எங்க நாளை நல்லா போகச் செய்யுங்க அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு போகலாம். அது கூட ஒரு tharpanam மாதிரி தான். அமாவாசை நாள்ல துக்கம் வரும்னு பயந்து சில பேர் குழந்தைகளை வெளியே அனுப்ப மாட்டாங்க. இது எல்லாம் தேவையில்லாத பயம். அமாவாசை நாள் கெட்ட நாள் இல்ல, முன்னோர்களை நினைக்கிற புனித நாள். அந்த நாள்ல நல்ல மனசோட இருந்தா நம்ம வாழ்க்கையில கெட்டது எதுவும் வராது. முன்னோர்களை நினைச்சு செய்யற இந்த சின்ன சின்ன செயல்கள் நம்ம வாழ்க்கையில தெரியாமலே ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் மாதிரி வேலை செய்யும். பல தடைகள் தானாகவே கரையும், பல கஷ்டங்கள் மெதுவா விலகும், நம்ம வீட்டுக்குள்ள நிம்மதி அதிகரிக்கும். முன்னோர்களின் அருள் நம்ம வாழ்க்கையில கண்ணுக்கு தெரியாம தான் வேலை செய்யும். நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு உதவி கிடைக்கும், ஒரு வழி திறக்கும், ஒரு தடைய தானாகவே விலகும். அது எல்லாம் நம்ம munnorgal பின்னால இருந்து நம்ம வாழ்க்கைய தள்ளி நடத்துற மாதிரி இருக்கும். நம்ம பல பேர் கஷ்டம் வரும்போது மட்டும்தான் கடவுளை நினைப்போம், முன்னோர்களை நினைப்போம். கஷ்டம் குறைஞ்சதும் அவங்களையே மறந்துடுவோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில திரும்ப திரும்ப அதே பிரச்சனை வர காரணம். முன்னோர்களை நினைக்கிறது கஷ்ட நேரத்துக்கு மட்டும் இல்ல, நல்ல நேரத்துல கூட நன்றி சொல்லி நினைக்கணும். ஒரு வீட்டுல முன்னோர்களை நினைச்சு மாதம் ஒரு முறை கூட அமாவாசை நாள்ல ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வீட்டுல சண்டை சச்சரவு மெதுவா குறையும், பண பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும், உடம்பு மனசு நிம்மதியா இருக்கும். இது எல்லாம் மந்திரம் இல்லை, நம்ம மனசு மாறுறதால வர்ற நல்ல மாற்றம். இந்த அமாவாசை நேரம் பிப்ரவரி மாதம் பதினாறு ஆம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தேழு நிமிடத்திலிருந்து பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை. இந்த நேரத்துக்குள்ள கண்டிப்பா முன்னோர்களை நினைச்சு ஒரு நிமிஷம் தண்ணீர் கொடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற நல்ல மாற்றம் மெதுவா ஆரம்பிக்கும். இந்த வீடியோவை பார்த்து ஒரு பேராவது இன்னைக்கு அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைச்சு தண்ணீர் கொடுத்தா அதுதான் இந்த வீடியோக்கு கிடைக்கிற பெரிய வெற்றி. நம்ம முன்னோர்களை மறக்காத சமூகம் எப்போதுமே முன்னேறும் சமூகம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமா தோணுச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இப்படி வாழ்க்கைக்கு பயன்படும் ஆன்மீக விஷயங்களை தொடர்ச்சியா பேசிட்டு தான் இருக்கும். இன்னும் வரப்போற வீடியோக்களையும் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னோர்களை நினைச்சு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்கிற பழக்கம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இந்த பழக்கத்தை இன்றே ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை மெதுவா நல்ல பாதையில திரும்பும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் மனசு நிம்மதியா வைங்க, முன்னோர்களை மறக்காம இருங்க.